கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு பிரமாதமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து தாங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் ரியாவும் ஆனந்த் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. என்ன ரியா, எதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இல்லை ஆனந்த், ஏதாவது ஒன்று பண்ணி உங்கள் தம்பியை தோக்கடிச்சே தீரணும், இல்லைனா அவர் போகிற வேகத்தை பார்த்தா எனக்கு என்னமோ அவரை தோக்கடிக்க முடியுன்ற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்ல, நானும் அவனை வந்துட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுற பிளானெல்லாம் வந்துட்டு சொதப்பிடுது, எல்லாருமே அவனுக்கு சாதகமாக தான் நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆஃபீஸில் வந்த ஒரே நாளில் அவன் அவனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அப்போது நீங்கள் வேறு ஏதாவது ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு ரூம்ல இருந்து அதே மாதிரி மாசா அப்படியே ரஜினி வந்துட்டு நடந்து வருவார் இல்லையா மாடிப்படியிலேருந்து, அது மாதிரி கார்த்தி வந்துட்டு அழகாக இறங்கி வர்றாங்க. அப்போ ஆனந்து இதை நம்ம அருண் எல்லாருமே அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்த் வந்துட்டு ஒரு பஞ்சாயத்தை கூட்டிகிட்டார் அந்த இடத்துல. அபிராமி வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை இவன் வந்துட்டு இவன் தான் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத இடத்துக்கு போய் தான் வேலை செய்யணும், இவன் ஓனருன்னு தெரிஞ்ச இடத்துல வேலை செய்கிறதுனால தானே இவனால் ஈஸியாக வேலை செய்ய முடியுது, அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் கிடைக்குது, மரியாதையோடு வேலை செஞ்சுட்ருக்கான், ஆனால் நாங்களாம் அப்படி வந்துட்டு வேலை செய்யலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு ஆனந்த் சீனை போட்டுட்ருக்காங்க. எப்படி எப்படி நீங்கள் தான் சொந்தமாக கம்பெனி ஆரம்பிச்சிங்க, அதில் தான் அருண் ஆனந்த் கார்த்தியோட அப்பா எல்லாருமே வேலை பார்த்து கார்த்தியை வெளிநாட்டில் படிக்க வச்சு அதுக்கடுத்து கார்த்தியோட ஐடியா மூலயமா இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு வந்தாங்க. அதை விட்டுட்டு இவங்க ஏதோ கஷ்டப்பட்டு வேறு இடத்துல போய் கொளுத்து வேலைலாம் செஞ்சு அதில் வந்து கொஞ்சம் நஞ்ச காசை வச்சு கம்பெனி ஆரம்பிக்கலையில, அந்த மாதிரி ஆனந்த் வந்துட்டு பிகு பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அவங்க முட்டாளா இல்லை பார்க்குற நம்ம முட்டாளானே தெரியல. டேரக்டர் வந்துட்டு கதையை வந்துட்டு ஒரு மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. போட்டின்னு வந்துருச்சு, அதை அப்படியே நடத்தி முடிப்பாங்களா, அதை விட்டுட்டு செவ்வா இழுக்காங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு சரி இப்போ உனக்கு பிரச்சனை அதானே, நான் நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடாது, நான் வந்துட்டு யாருனே தெரியாத ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணி நான் கஷ்டப்படணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்ல அபிராமி சொல்கிறாங்க, ஆனந்த் நீ தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையிலும் தலையிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் நல்லா யோசித்து தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா இதில் எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது, நான் வந்துட்டு எந்த சவாலுக்கும் ரெடியாக தான் இருக்கேன், நான் வேறு ஆஃபீஸ்க்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் கார்த்தி போகிற ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அருண் ஆனந்த் மாசா காரில் வந்து இறங்குறாங்க. ஆனால் அது தமாசா தான் இருக்குது. இறங்குனதுமே கார்த்தி இப்போ நான் போட்டிருக்க பிளான்லேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் இறங்கி நிற்கிறாங்க. அப்போ லேபர்ஸ்லாம் மாலையோடு வர்றாங்க, வெடியெல்லாம் வெடிக்குது, எல்லாம் நமக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஆடு வந்துட்டு கழுத்தை வெட்டுறது கொடுக்கும் பாருங்களேன், அது மாதிரி ஆனந்த் ரெடியாக போகிற நேரத்தில் ஆனந்தையும் தாண்டி அந்த மாலை போய்கிட்டு இருக்கு. என்னடா இது கொடுமை அப்படின்ற மாதிரி ஆனந்த் யோசிச்சுட்டு இருக்கா. பார்த்தா அதெல்லாம் வந்துட்டு கார்த்திக்காக வரவேற்புக்கு போய்கிட்டு இருக்கு. கார்த்திக் சார் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வெடி வெடிக்கிறது என்ன, கார்த்திக் வந்துட்டு கோஷம் போடுறது என்ன, மாலை போடுறது என்ன, இதை பார்த்து வந்துட்டு ஆனந்த் ஷாக் ஆகி போய் புஸ்வானமாக பறந்துக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.